போர்ட்டிக்சன் மாவட்ட தமிழ் பள்ளி மற்றும் சீன பள்ளிகளுக்கிடையிலான மலாய்மொழி ஒருமைப்பாட்டு விழாவில் மாவட்டத்தைச் சேர்ந்த 17 தமிழ் பள்ளிகள் மற்றும் 16 சீன பள்ளிகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். மலாய் மொழி கதை கூறும் போட்டியில் தன்னுடன் போட்டியிட்ட 32 போட்டியாளர்களை முந்தி பண்டார் ஸ்பிரிங்ஹில் தமிழ் பள்ளி மாணவி ப. திவ்யதர்ஷினி முதல் நிலையில் வெற்றி பெற்றார். இவர் இப்போட்டியில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக தன் வெற்றியை பதிவு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் நிலையில் முகுந்தன் தமிழ் பள்ளி மாணவி சு. கபிலாஷினி வெற்றி பெற்ற வேளையில், மூன்றாம் நிலையில் போர்ட்டிக்சன் தமிழ் பள்ளி மாணவி ஆ. துர்கா வெற்றி பெற்றார். மலாய் மொழி பேச்சு போட்டியிலும் பண்டார் ஸ்பிரிங்ஹில் தமிழ் பள்ளியே முதல் நிலையை தட்டிச் சென்றது. மாணவி வே. ஹரிதா முதல் நிலையிலும், பண்டார் ஸ்பிரிங்ஹில் சீன பள்ளி மாணவி பூ. பிரணவி இரண்டாம் நிலையிலும் வெற்றி பெற்றனர். முதல் இரண்டு நிலை வெற்றியாளர்கள் மாவட்டத்தை பிரதிநிதித்து மாநில அளவிலான போட்டியில் பங்கெடுக்க உள்ளனர். கம்போங் சாவா தேசிய பள்ளியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவினை மாவட்ட கல்வி இலாக்காவின் துணை அதிகாரி முகமது சைடி நிறைவு செய்து பரிசுகளை வழங்கினார். இரண்டு பிரிவுகளும் முதல் நிலையில் வென்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களை பண்டார் ஸ்பிரிங்ஹில் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் யோகேந்திரன் வெகுவாக பாராட்டியதோடு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.